ஹலோ சென்னை மக்களே, உங்களுக்கு நான் ஒரு ஷாக் அடிக்கிற மாதிரியான ஒரு நியூஸ் சொல்ல போறேன். என்னன்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சென்னையில electric bus சேவையை தொடங்க போறாங்க. ஜூன் முப்பதாம் தேதி முதல் கட்டமா நூத்தி இருபது பேருந்துகள் இயக்க போறாங்க. சோ வாங்க, இந்த மின்சார பேருந்துல இன்னும் வேற என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் திங், இந்த பஸ்ஸோட ஸ்ட்ரக்சரே ஒரு ரிச்சான ஃபீல் கொடுக்குதுங்க. இது தமிழ்நாடா இல்ல வெளிநாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குதுன்னா பாருங்களேன். அண்ட் இந்த பஸ்ஸை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஏசி தான் மக்களே. அது போக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் ஏசி பஸ்ஸஸும் அவைலபிள் இருக்கு. இந்த பஸ்ல டிரைவர், கண்டக்டர் சேர்த்து மொத்தமா நாற்பது சீட்ஸ் இருக்கு. குறிப்பா மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏத்த மாதிரி ஏறி இறங்குறதுக்கு சிறப்பான வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. சோ நம்ம தமிழ்நாடு சிஎம் இந்தியாவுக்கே முன்னோடி முதலமைச்சர் அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னு இப்போ புரியுது. மத்த ஸ்டேட்ல இப்படி இருக்கான்னு கூட தெரியல. சோ அடுத்ததா பெண்களோட பாதுகாப்புக்காக எல்லா ஆங்கிள்லயும் மொத்தம் ஏழு கேமராக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. ஆஸ் யூஷுவல் ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டும் இருக்கு. ஒவ்வொரு சீட்டுக்கு கீழேயும் சார்ஜர் பாயிண்ட் கொடுத்திருக்காங்க மக்களே. சோ உங்க போன் இனிமே சார்ஜ் இல்ல அப்படின்னா நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதுல சார்ஜ் போட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எமர்ஜென்சி எஸ்ஓஎஸ் அலாரம் பட்டனும் இருக்கு. இந்த பஸ்ல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா கியர் கிடையாது மக்களே. என்னடா சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே பட்டன் சிஸ்டம் தான். வெயில் காலத்துல சிரமமே இல்லாம பஸ் ஓட்டுறதுக்காக டிரைவர்ஸ்க்கு ஃபேனும் வச்சிருக்காங்க மக்களே. பஸ் டிரைவர்ஸை பத்தி இந்த அளவுக்கு யோசிச்ச மொதல் கவர்மெண்ட் நம்மளோட கவர்மெண்டா தான் இருக்கும்னு அடிச்சு சொல்லலாம். பஸ்ல மொத்தம் மூணு தீயணைப்பான்கள் இருக்கு. அப்புறம் பஸ் நைட் டைம்லயும் பகல் மாதிரி பளபளப்பா தெரியறதுக்கு எல்இடி லைட்ஸ் பிக்ஸ் பண்ணிருக்காங்க மக்களே. குறிப்பா இந்த பஸ்ல லக்கேஜுக்காகவே தனியா ஸ்பேஸும் இருக்கு. வயசானவங்க வந்தா அவங்களோட லக்கேஜை அவங்களே சுமக்காம இந்த லக்கேஜ் ஸ்பேஸ்ல அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் கடைசியா ஒன் டைம் சார்ஜ் பண்ணாலே இந்த பஸ் இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் ஓடுன்னு சொல்லப்படுது. சோ இதுதான் மக்களே நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சென்னையில லான்ச் பண்ண போற மின்சார பேருந்தோட சிறப்புகள். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் செயல்படுத்தினதுலயே உங்களுக்கு எந்த திட்டம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் கடைசியா thanks for our chief minister M K Stalin sir.